பிகினராக இருந்தாலும் சரி, உங்களுக்கு நீங்களே ப்ளவுஸ் தைச்சுக்கிறவங்களா இருந்தாலும் சரி, இப்போது பட்டி உங்களுக்கு ஏறி இறங்கி வருது, எப்படி கட்டிங் போட்டாலும் எனக்கு சரியாக வரல அப்படிங்கிறவங்களுக்கு ஃபஸ்ட்டு பேக்கு ஃப்ரண்ட்டு ஸ்லீவு எல்லாத்தையும் கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிவிட்டு நம்ம ஏற்கனவே லைனிங் ஜாயின் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த பேக் பீஸை எடுத்து ஃப்ரண்ட் பீஸில் டாட் ஆல்ரெடி நம்ம அப்படியே ஸ்டிச் பண்ணிடணும். டாட்டெல்லாம் ஸ்டிச் பண்ணிவிட்டு பேக் பீஸில் வச்சு இப்போ நான் பின் பண்ணியிருக்கேன்ல, இந்த மாதிரி பேக்கையும் ஃப்ரண்ட்டையும் வச்சு இப்படி எல்லா இடத்துலையும் பின் பண்ணிக்கோங்க. கரெக்டாக வச்சு பின் பண்ணிவிட்டு நம்ம இங்கே பின் பண்ணும்போது மார்க் பண்ணும்போது இந்த டாட்டை லைட்டாக இப்படி இழுத்து அந்த கர்வ் கிட்ட நம்ம மார்க் பண்ணணும். ஓகேவா? இப்போ பேக் பீஸில் கரெக்டாக இருக்கா? இப்போ இப்படியே இந்த டா இதை மார்க் பண்ணிக்கிறீங்க, பட்டியை மார்க் பண்ணிக்கிறீங்க. இதுக்கு கீழே வருதுல்ல, அதுதான் உங்களுக்கு பட்டி. ஓகே, இதை அப்படியே நீங்கள் பட்டி கட் பண்ணுறதுக்காக நீங்கள் எக்ஸ்ட்ரா லைனிங் கிளாத் வச்சுருப்பீங்களே, அதில் போட்டு வீல் மார்க்கர் வச்சு மார்க் பண்ணணும். நம்ம அங்கங்கே பின் பண்ணி வச்சுருக்கிறதெல்லாம் கழட்டி எடுத்துடலாம். ஃப்ரண்ட் பீஸை தனியாக எடுத்துடலாம். எடுத்துட்டு அப்படியே பேக் பீஸை ரெண்டாக பிரிச்சுட்டு நம்ம ஆல்ரெடி நம்ம பட்டிக்காக பீஸ் எக்ஸ்ட்ராமாக வச்சுருக்கோம்ல, அது மேலே வச்சு இப்படி மார்க் பண்ணிடலாம். வீல் மார்க் மார்க்கை வச்சுட்டு. ஓகே, அவ்வளோதான். மார்க் பண்ணிவிட்டு நம்ம மடிச்சு அடிக்கிறதுக்காக கிளாத் விடுவோம்ல, அதை மார்க் பண்ணிவிட்டு எனக்கு அப்படியே மார்க்கு கரெக்டாக கிளாத்தில் விழுந்துருச்சு. அந்த விழுந்ததை நான் வந்து இப்படி மார்க் பண்ணிக்கிறேன். மார்க் பண்ணிவிட்டு நம்ம எக்ஸ்ட்ராவாக சீம் அலவன்ஸுக்காக பிடிச்சி அடிப்போம்ல, அதுக்காக ஒரு அரை இன்ச் மார்க் பண்ணிக்கிறேன். இப்போ மார்க் பண்ணிவிட்டு மார்க் பண்ணிவிட்டு அப்படியே கட் பண்ணக்கூடாது, செக் பண்ணணும். இப்போது இந்த இடத்த கரெக்டாக இங்கே உட்காருதா அப்படின்னு பார்க்கணும். உட்காந்துருக்கு, அந்த இடத்த மார்க் பண்ணிக்கணும். அதே மாதிரி இந்த டாட்டுக்கு இந்த சைடு இருக்கிறதையும் மார்க் பண்ணிக்கணும். இதுவும் நமக்கு கரெக்டாக இருக்குது. ஓகேவா? கரெக்டாக இருக்குது. இப்போ இந்த கர்வ் இங்கே வந்து தான் இது லைட்டாக இப்படி போகணும் இல்லையா, போர்ட் ஷேப்பில் வரணும் பட்டி. அப்போனா ப்ளவுஸு அவங்களுக்கு கப்பு உட்காரும்போது அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. பட்டியை கட் பண்ணிவிட்டு ப்ளவுஸில் ஜாயின் பண்ணிவிட்டு கரெக்டாக வருதான்னு பார்க்கலாம். ஜாயின் பண்ணலாம். பட்டி கரெக்டாக வந்து உட்காருதான்னு பார்க்கலாமா? பட்டி கரெக்டாக வந்து பேக் பீஸோட ஜாயிண்ட் ஆயிடுச்சு. ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆல் பட்டன் அமுத்திக்கோங்க. அப்போ தான் நான் கொடுக்குற யூஸ்ஃபுல் வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும்.